ஹாய் கைஸ், இப்போ நாம் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பால் கெட்டு போயிடுச்சுன்னா இனிமேல் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. பால் கெட்டு போன பால்லையும் நாம் பன்னீர் ஆக்கிடலாம். எப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. பால் கெட்டு போனதை ஒரு வடிகட்டியில் நல்லா வடிச்சுக்கோங்க. ஒயிட் கலர் கிளாத் போட்டு அதை தட்டு ஒன்று போட்டு அது மேலே மூடி அது மேலே வெயிட் வச்சுருங்க. ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து அதை திரும்பவும் எடுங்க. எடுத்த உடனே நல்லா கனமாக இருக்கும். நம்மளுக்கு எப்படி தேவையான பீஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம வேணுங்கிற ஷேப்பில் போட்டுக்கலாம். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம ஒரு பவுலில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிரேவி செஞ்சுக்கலாம். நம்ம இப்போ பன்னீர் கிரேவி, பன்னீர் டிக்கா அந்த மாதிரி எது வேணுமோ செஞ்சுக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி. அப்படி இல்லை எங்கள் வீட்டில் பால் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கும் டிப்ஸ் இருக்குது. பால் நம்ம எடுத்து காய்ச்சிட்டு அதில் ஒரு 5-6 ட்ராப்ஸ் லெமன் வந்து அதில் விட்டுக்கலாம். விட்ட உடனே பால் நல்லா திரிஞ்சு போயிடும். திரிஞ்ச உடனே அதை எடுத்து இதே மாதிரி தான் நல்லா துணியில் வடிகட்டிட்டு 3 மணி நேரம் அதில் வச்சு அது மேலே வெயிட் வச்சு தண்ணி எல்லாம் வந்தோடனே திரும்பவும் நாம் பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பன்னீர் நல்லாயிருக்கும். இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.